இன்னைக்கு இங்கேயும் சாப்பாடு கொண்டு வந்தா. உங்களை பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா?
காயத்ரி, காயத்ரி, ஐயோ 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 காயத்ரி, ஐயோ
சொல்லுங்க, பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? அது எதுக்கு சொன்னீங்க?
அம்மா காயத்ரி, ஐயோ விடு, ஐயோ காயத்ரி.
எதுக்கு பொய் சொன்னீங்க? பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? என்கிட்ட சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? சொல்லுங்க.
நீ முறைக்கிறத பார்த்தா கற்பனையிலே இதை பின்னி எடுக்கிற போல இருக்கு. தப்புதாம்மா, நான் பொய் தான் சொன்னேன். எங்க கல்யாணி கொடுத்து விட்ட சாப்பாடு நான் சாப்பிட்டேன்னு சொன்னா உனக்கு கோபம் வரும், சண்டை வருமோன்னு நான் பொய் தான் சொன்னேன். காயத்ரி, ஏதாவது திட்டுமா, அப்படிலாம் பார்க்காத.
அது சீக்கிரத்துல நிஜத்துல நடக்கதான் போகுது.
நிச்சயத்திலையா? ஐயோ சரி, சீக்கிரமா உடம்பு தேத்திக்கடா. அடி வாங்குவாது உடம்புல தெம்பு வேணும்ல.
என்ன மாப்பிள பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறீங்க?
போங்க அத்தா, என்ன இருந்தாலும் உங்க பொண்ணை நீங்க அப்படிலாம் திட்டக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
ஆ ஒண்ணுமில்ல அத்த, கல்யாணி வந்து போன விஷயத்த என்கிட்ட முன்னாடி நீங்க சொல்லிருக்கலாம்ல.
ஆ, நான் தான் சொன்னேனே, திரும்பி பார்த்தா உங்களை காணோம்.
ஐயோ, இப்பவும் நான் தான் அவசரப்பட்டேடா, எல்லாம் என் தலையெழுத்து.
மாப்பிள, கல்யாணி கொண்டு வந்த பாயசம் இருக்க, கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
கல்யாணி கொண்டு வந்து பாயசமா?
அடேங்கப்பா, இவ்ளோ பயமா?
ஏய் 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 ஏய், இங்க நான் முடிவு பண்ணுமா நீ முடிவு பண்ணுமா? ஏய் இடியட், அந்த மாடல் இல்லைன்னா வேற மாடலில் ஃபிக்ஸ் பண்ண, புரியுதா? நான் வேற டென்ஷன்ல இருக்கேன், ஃபோனை வை. விசாரிச்சியா?
விசாரிச்சேன் சார். ஆட் கம்ப்ளீட்டா ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டாங்களா? எல்லாம் ரெடியா இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல டெவலப் பண்ணி எடிட்டிங் முடிச்சிருவாங்களா? அநேகமா ஃபிலிம் ரோல் எல்லாம் நாளைக்கு லேபுக்கு போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கு தான் நான் காத்துட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணணும்னு தெரியுமா?
என்ன பண்ண சொல்லுங்க.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
மாட்டிக்காத, என்னையும் மாட்டி விடாத. போ. சிவா, ரீச் அட்வர்டைசிங் ரீச் ஆகாத சிவா.
எனக்கு சுத்தமா பிடிக்கல அத்தை. ஆனா அவரு தனி குடுத்தனம் போயே தீரணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு. வீடு பார்க்க போறேன்னு என்கிட்ட சொல்ல அத்தை, வெளியே போலாவான்னு கூப்பிட்டாரு. அங்க போய் பார்த்தா வீட்டை காட்டுறாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பேசாம கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் இப்படி பண்றான்? என்ன ஆச்சு இவனுக்கு? எதுக்கு வேற வீட்டுக்கு போறானா?
மாமா அன்னைக்கு திட்டினார்ல, அந்த கோவம் தான் தனியா வீடு பாக்குற அளவுக்கு போயிடுச்சு.
ஆமா, மாமா எப்பவும் தான் அவனை திட்டிட்டு இருக்காரு. அப்பெல்லாம் இல்லாத ரோஷம் இப்ப மட்டும் என்ன புதுசா வந்துடுச்சா?
அதான் எனக்கும் புரியல. அன்னைக்கு அன்னதானம் போட வேணாம்னு சொன்னார்ல, அது மட்டும் இல்லாம சாப்பிட வந்தவங்களை விரட்டி அடிச்சார்ல மாமா, அந்த கோவம் தான் போல இருக்கு. எதுவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா எனக்கு உங்களை விட்டு போறதுக்கு இஷ்டமே இல்ல அத்தை. வயசானவங்களோட கடைசி வரைக்கும் இருக்கிறது தானே எல்லாருக்குமே நல்லது. இது ஏன் தான் அவருக்கு புரிய மாட்டேங்குதோ தெரியல.
சரி, வாசு எங்க இருக்கா?
மேலதான் இருக்காரு.
நான் பேசுறேன் அவன்கிட்ட.
நீங்க சொல்லி புரிய வைங்க அத்தை. அவருக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் தப்பு, தனி குடுத்தனெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க பேசுற பேச்சுல அவர் தனி குடுத்தணுங்கிறதையே மறந்து போயிடணும்.
சரிம்மா.
வராரு வராரு,
அமுதா, நான் இந்த பாலா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இருங்க. அத்தை உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
யாரு, உங்க அம்மாவா?
உங்க அம்மாங்க.
ஏண்டா தனி குடுத்துன்னு போறியாமே?
ஆமா.
டேய், எதுக்குடா எதுக்குடா நீ தனியா போற? இங்க என்னடா உனக்கு குறை?
அம்மா, என்னால இனிமே இங்க இருக்க முடியாது. நான் என் வழியை பார்த்துட்டு போறேன். அப்பா கூட நீங்க நிம்மதியா இருங்க.
என்னடா சொல்ற நீ? அப்பா உன் நல்லதுக்கு தானே சொல்றாரு, அத புரிஞ்சுக்காம நீ கோவப்படுறதுல அர்த்தமே இல்ல.
அம்மா, இனிமே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. தனியா போறதுதான் எனக்கு நல்லதா படுது.
என்னங்க நீங்க அத்தை சொல்ற பேச்சதான் கொஞ்சம் கேளுங்களேன். மாமா நம்ம நல்லதுக்காக தானே சொல்றாரு.
டேய், எதுவா இருந்தாலும் பேசி சரி பண்ணிடலாம், அதை விட்டுட்டு தனி குடுத்துன போறேங்கிறது சரியா படல. டேய், நான் அப்பா கிட்ட பேசுறேன்டா, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இல்லம்மா, இனிமே அவருக்கு எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு எனக்கு நல்லாவே தோணுது.
அப்போ நீ போறதுனே முடிவு பண்ணிட்டியா?
ஆமா.
போடா போ. இது வரைக்கும் நீ பண்ண தப்பையெல்லாம் அந்த மனுஷன் பொறுத்துட்டு இருந்தாரு. ஆனா அவர் உன் நல்லதுக்காக ஒண்ணு சொன்னா அத உன்னால பொறுத்துக்க முடியல.
நீ கேட்டதும் ஒரு கேள்வி கூட கேட்காம உன் பிசினஸுக்கு பணம் கொடுத்தவருக்கு நல்ல பலனை அவர் இனிமே தாண்டா அனுபவிக்க போறாரு.
அம்மா.
பின்ன என்னடா, இப்ப கூட சம்மந்தி வீட்டுல நீ பட்ட கடனுக்காக அவமானப்பட்ட அவருக்கு நீ காட்டுற நன்றி கடன் இதுதானா? அது சரி, பெத்த அப்பாவையே பிடிக்காம போன உன்கிட்ட நன்றி எல்லாம் எப்படிடா எதிர்பார்க்க முடியும்?
ஏங்க, அத்தை அழுறாங்க பாருங்க. அவங்க கிட்ட அப்படிலாம் போக மாட்டேன்னு சொல்லி சமாதானப்படுத்துங்க. சொல்லுங்க.
சரிம்மா, நான் போகல. அதுக்காக சும்மா அழுதுகிட்டே இருக்காதீங்கம்மா, உடம்பு கெட்டுற போது. நான் வரேன்.
என்னம்மா சொல்ற?
உண்மைதாங்க, அமுதா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் வாசு கேக்கல. கடைசியில அமுதா என்ன பேச சொன்னா, அப்புறமாதான் உங்க மகன் தனி குடுத்தன போகலேன்னா தனி குடுத்தன போகணும்னு புருஷனை பொண்டாட்டிங்க நச்சரிக்கிற இந்த காலத்துல குடும்பத்தை உடையாம பாத்துக்கணுங்கிற மனசு அமுதாவை தவிர வேற யாருக்குங்க வரும்? இப்படி ஒரு மருமக கிடைச்சதுக்கு நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. நாம பெத்த பொண்ணு மாதிரி எவ்வளவு அன்பா இருக்கா பாருங்க.
உனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுதாக்கும். அமுதாவை வாசுவுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இவனை சரியான வழிக்கு கொண்டு வர்றதுக்கு அவதான் கரெக்டான ஆள்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அதானே பார்த்தேன், உங்க பழைய கதையை ஆரம்பிச்சிட்டீங்களா?
ம், நேரத்துக்கு மாத்திரை போடுங்கன்னா நீங்க கேக்குறதே இல்ல. இந்தாங்க.
ஆமா, என்னத்தை மாத்திரையை போட்டு என்னத்தை பண்றது?
என்ன இப்படி பேசுறீங்க?
வேற என்னத்தை பண்ண சொல்ற ராஜி? நம்ம பொண்ணு பண்ணிட்டு போன அந்த காரியம் என் மனசுல ஆறாத ரணமா வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
நீங்களே இப்படி மனசு ஒடிஞ்சு போனா நாங்க என்னங்க பண்ண முடியும்? பதினெட்டு வருஷம் வளர்த்த பொண்ணு திடீர்னு நம்மளை விட்டு போயிட்டா. போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்மளை பத்தி நினைச்சு பார்த்தாளா? அப்படி நினைச்சு பார்த்திருந்தா போகத்தான் தோணுமா? நினைக்க நினைக்க கோவம் தான் வருது. அவ போன போட்டு விடுங்க. பொம்பளை பிள்ளையோட பாசம் நிரந்தரம் இல்லாததானே.
ஆறுதல்ங்கிற பேர்ல ஏதோ ரெண்டு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே நீ அழுதுகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா ராஜி?
நான் அப்படி உள்ளுக்குள்ள ஒண்ணு அழல. போனவ போயிட்டா, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அத பத்தி யோசிச்சுட்டு இருந்தா போனவ திரும்பி வரவா போறா?
பயங்கர வெயிட்டா இருக்கு. குமார், இந்த பிரசாந்த் என்ன வந்துட்டானா? ஃபோன் பண்ணானா?
காலைல நான் பண்ணப்பா, நேற்றுக்கே வந்துட்டானா?
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுங்க.
காலைல இருந்து மூணு மிஸ்டு கால் கொடுத்துட்டேன். இன்னொரு தடவை பண்ணணுமா என்ன?
ம் சிவா, இந்த வாட்டி ப்ராஜெக்ட் பண்றதுல குமாருக்கு பைசா கொடுக்க வேண்டாம்.
ஐய், நான் என்னத்த பண்ணேன்?
அதுக்கு பதிலா இவங்களுக்கு ஒரு கலர் செல்போனை வாங்கி கொடுத்து ஒரு வருஷத்தோட பில்லு நாம கட்ட போறோம்.
நல்ல ஐடியா. ஆக்சுவலா நானே இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
கலர் செல்லோடையே கேமரா வச்சு வந்திருக்காமே, அது வாங்கி கொடுத்தா கூட பரவாயில்ல.
ஓ, அதே வாங்கி கொடுத்துடலாம். ஆனா பில்லு நீங்க தான் பே பண்ணும்.
ஐயோ, இது நல்ல ஐடியாவா இருக்கு.
என்ன ஒரே சத்தமா இருக்கு?
வாடா வா.
ஆ
மார்னிங்.
Oh, good morning mister Prashanth.
hi Meera. ஆ
இதுதான் ஆபீஸ்க்கு வர்ற டைமா?
ஆமா, கரெக்டா தான், கொஞ்சம் கூட லேட் பண்ணாம வந்திருக்கேன்.
ம் பத்தரை மணிக்கு வர சொன்னா கரெக்டா பதினொன்னு மணிக்கு வந்துருவாரு. ம்
ஆ இதெல்லாம் நம்ம ஸ்டைல் ஆஃப் பஞ்சுவாலிட்டி.
ஆமா, நீ சென்னைக்கு கண்டிப்பா ஒத்து வர மாட்ட.
ஆமா ஆமா,
ம் பாம்பேலே வேலை செஞ்சு பழகி போச்சா, அதான் சென்னை டைமிங் சொத்து வர மாட்டேங்குது.
ஓஹோ சிவா, நான் சொல்லல பிரசாந்த் நம்ம கூட அதிக நாள் இருக்க மாட்டான்னு? ஏன்னா இவனுக்கு நம்ம கொடுத்திருக்க போஸ்டே வேஸ்ட்.
கரெக்ட்.
அந்த போஸ்டுக்கு நல்லா எலிஜிபிளா யாரையாவது பார்த்து அப்பாயிண்ட் பண்ணு.
ஆஹா, நல்ல அற்புதமான பிளானா இருக்கே. உடனடியாக அதை நடைமுறைப்படுத்தணும்.
ஆமாண்டா, அற்புதமான பிளானா இருக்கும்.
எப்படி இருக்கு குமார்?
டேய், எனக்கே தெரியாம ஆபீஸ்ல இப்படி சதி திட்டம் போடுறீங்களே, இதெல்லாம் நியாயமாடா? நான் பாம்பே போல, மெட்ராஸ் பக்கமே குப்பை கொட்டுறேன்.
ஓகே, லிசன் எவ்ரிபடி, நான் லேபுக்கு போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கே இதை ப்ராசஸிங் பண்ணாதான் எல்லாம் கரெக்டா இருக்கும். ஓகே,
சிவா, என்னோட விஷுவல்ஸ்ல கூட சில கட்டிங் ஸ்டைல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
எல்லாத்தையும் குமார் சொன்னாரா. நான் ப்ராசஸிங்கை முடிச்சுட்டு வந்துடுறேன். முதல்ல எல்லாரும் போட்டு பார்த்துடலாம்.
ம்
நாளைக்கே ஒரு மீட்டிங் வச்சிடலாம்.
That's right.
சரி,
என்ன?
ஓகே சிவா,
சீக்கிரமா முடிச்சிட்டு வா.
ஓகே, நான் இப்போ கிளம்புறேன். அப்புறம் மீரா, நம்ம கம்ப்யூட்டர்ல ஒரு பிளான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோமே, அதை ரெண்டு பேருக்கு போட்டு காமிச்சிரு.
ம் ம் ஓகே
ரெண்டு பேரும் பாத்துருங்க.
ஓகேடா.
ஓகே.
ஓகே, நான் இப்போ கிளம்பிட்டா.
ஏய், பேச்ச குரடா, கிளம்புடா. ரொம்ப நேரமா நான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். சீ, கிளம்பு.
ஹலோ, கிளம்புடா முதல்ல.
ஐயோ, என்னடா இது, எப்படா இவன் ஒழிவான்னு எல்லாரும் காத்துட்டு இருக்கீங்க போல இருக்கு. நான் நிஜமாவே போறேன்டா.
ஓ, பார்த்து போக கூடாதா?
டேய், உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லடா, இதுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கடா.
போகும்போது தடுக்குதே. சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறேன்.
என்ன சென்டிமெண்டா? அதெல்லாம் ஒத்து வராது. வேலைமா வேலை, முதல்ல வேலை செய். போ போ போ.
ஆ,
AHALYA.
சார், நான் தான் வின்சென்ட் பேசுகிறேன். சிவா கிளம்பிட்டான் சார். இப்போ தான் ஒரு ரெண்டு செகண்ட் ஆகுது. கார் நம்பர் வந்து T N zero seven W double six two five. பத்து நிமிஷத்தில் வடபழனி வந்துடுவான் சார். அதுக்குள்ளே அவன் கதையை முடிச்சிடலாம். Okay sir.
சரியா சாப்பிடுறது இல்லையா?
ம், நல்லா சாப்பிட்றேனே.
சரி, எழுந்திரிச்சுக்கோங்க. குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு. பட் உங்க ஒய்ஃப் தான் கொஞ்சம் வீக்கா இருக்காங்க. உடனே பயந்துராதீங்க. இந்த டானிக்கை கண்டினியூ பண்ண சொல்லுங்க.
ஓகே டாக்டர், நாங்கள் வரோம்.
Thank you.
ஆ, ஒரு நிமிஷம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மிஸ்டர் கதிர், நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப பொதுவானதுதான், ஆனா யூஸ்ஃபுல்லானது. இந்த மாதிரி கர்ப்ப காலத்துல பெண்கள் உடல் ரீதியா மட்டும் இல்லாம மன ரீதியாவும் சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் குழந்தை ஆரோக்கியமா வளரும். வேண்டாத எண்ணங்களை மனசுல போட்டு குழப்பிட்டு இருந்தா உடம்பு பாதிக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை ஏன் சொல்றேன்னா, மென்டலா ஸ்ட்ரெயின் பண்ற விஷயம் அகல்யா மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கிறத அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை டாக்டர்.
ம் இல்லாம இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஆஸ் அ டாக்டரா சொல்ல வேண்டியது என்னோட கடமை. மனசுக்குள்ள அகல்யா ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ண சொல்லுங்க.
புரியுதா?
Cartoons, films, jokes, baby photos, flowers, எப்பவும் சந்தோஷமா இருக்கிற விஷயத்துல கவனம் செலுத்த சொல்லுங்க.
Sure doctor, thank you very much.
It is my duty mister Kathir.
நாங்கள் வரோம்.
வரேன் டாக்டர்.
வாங்க.
ஏய், ஒரு நிமிஷம் இங்க வா.
ம்,
இது படி, இங்கேயே நில்லு, நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ, எதுக்கு? எங்க போறீங்க?
வந்துடுறேன்னு சொல்றேன்ல.
இந்தா
என்னது இது?
ஐஸ்கிரீம். இது கூட உனக்கு தெரியாது, சாப்பிடு.
அது சரி, என்ன திடீர்னு போனீங்க?
ம்,
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நான் கேட்கவே இல்லையே.
நீ கேட்கலன்னா நான் உனக்கு வாங்கி கொடுக்க கூடாதா? சாப்பிடு, மெல்ட் ஆயிடும். குட்டி, உனக்கு என்ன ப்ராப்ளம்? மனசுக்குள்ள என்ன பிரச்சனையை போட்டு குழப்பிட்டு இருக்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. டாக்டர் சொன்னதை நினைச்சிட்டு இருக்கீங்களா?
டாக்டர் இப்பதானே சொன்னாங்க. ஆனா கொஞ்ச நாளாவே நான் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நீ ஏதோ டிஸ்டர்ப்டாவே இருக்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீங்களே ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
கௌரி விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சரியா? இங்க பாரு, கௌரி நம்மளை விட்டு போனது வருத்தம் தான். அவ நம்மளெல்லாம் வருத்தப்பட வைக்கணும்னு தான் போயிருக்கா. அவளுக்காக நீயும் நானும் வருத்தப்படுறதுனால அவ நமக்கு திரும்பி வரப்போறதில்ல. அனாவசியமா அவளை நினைச்சு மனசை போட்டு குழப்பி உள்ளுக்குள்ள இருக்க இன்னொரு உயிரை டிஸ்டர்ப் பண்ணாத, ப்ளீஸ்.
கதிர்,
ஆமா Ahalya, எனக்கு நீயும் நமக்கு பிறக்க போற குழந்தை தான் முக்கியம். என்ன அப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீ ஏதோ சொல்ல வந்தல, அதை சொல்லு.
அவசியம் சொல்லணுமா?
ம்
கிட்ட வாங்க,
ம்
காத்து கொடுங்க. I love you டா புருஷா.
I love you டா பொண்டாட்டி.
சரி, நேரமாச்சு, போலாம். போயிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
சரி, கார்ல ஏறு.
ம்.
ஹலோ. ஆ சரி சார், முடிச்சிடுறேன்.